ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிகத்தில் உதித்த வியூகங்கள் உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாய் ஜொலிக்கும், எண்ணமயமாய் ஜொலிக்கும். நவநாகரிக உலகின் அன்றும் இன்றும் என்றும் சூப்பர் ஸ்டாராய் விளங்கும் விருச்சிக துருத்த தங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில் அனுஷம் நட்சத்திரமும் விசாகம் நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரமும் சொல்லக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்களும் முக்கியமானதாய் கருதப்படுகிறது. இவற்றில் கேட்டை புத்தி அதிகம் பெற்ற நட்சத்திரமாகவும், விசாகம் தனபலம் பெற்ற நட்சத்திரமாகவும், அனுஷம் மண்மனை பூமியோகம் பெற்ற நட்சத்திரமும் செவ்வாய் பகவானின் நிதர்சனமான ஆட்சி வீடாக மறைமுக ரகசியங்கள் அதிகம் பெற்றவர்களாகவும் இவருடைய மண்ணாளத்தை தெரிஞ்சுக்கிறலாம், கடவுளின் ஆழத்தை கூட தெரிஞ்சுக்கலாம். ஆனால் விருச்சிக ராசி இருப்பவருடைய உள்ளத்தில் இருக்கும் ஆழத்தை ஒருவராலும் தெரிய முடியாது. அந்த வகையில் முருகப்பெருமானின் சீக்ரெட் ராஜயோக ரகசியங்களை பெற்றவர்கள். பிரியமானவர்களே, உங்கள் ராசிக்கு தன யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரன். இன்னும் 48 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நாடாளும் ராஜயோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அதை ரிசீவ் பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராயிருங்கள். போர் முனைக்கு தயாராக இருப்பது போல வரும் ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தசி திதி வரும் நாளில், நரசிம்மர் ஜெயந்தி வரும் நாளில் மதியம் 1:15 உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாய் மாறப்போகின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் இனிமே வெற்றி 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 என்ற மூன்றெழுத்த உங்கள் வாழ்க்கையில் தொடர் தொடராய் வந்து ஜொலிக்க போகுது. நீங்கள் அடை அடையாய் பண மழையில் நீங்கள் நனைய போறீங்க. நாடாளும் பதவியோத்தி திகழ்வேந்தனாய் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, கடந்த 2.5 வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் நித்தமும் பலத்த சிரமங்கள் மத்தியிலும் வாழ்க்கை ஓடி வந்தாலும் இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கையே மெயின் மிகப்பெரிய பர்வத யோகம் காத்து கொண்டிருக்கிறது. அவருடைய ராஜயோக பார்வை ஐந்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்ற துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசி உங்கள் ராசி தன வீட்டுக்கு 11, அது தன வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு 11ஆம் இடத்தில் குரு பார்ப்பதால் லாபம் வரும், பணம் பல வழியில் வரும், தண்ணீர் போல் வரும், தண்ணீர் போல செலவும் காத்திருக்கும். இந்த காலகட்டங்களில் 12 மாத காலங்களை விருச்சிகராசி சுப செலவு நிறைய செய்யலாம். சொந்த வீடு வாசல் கட்டி அளவுக்கு பார்க்கலாம். மேலும் பொன்னாபரண யோகத்தை மண்ணாபரண யோகத்தை வாங்கி குவிக்கலாம். ஸ்திரச்சொத்திலையும் வாங்கி குவிக்கலாம். ஆக மொத்தம் இந்த காலங்களில் செலவுகள் அதிகமாக இருக்கும். லட்ச ரூபா வரும்பொழுது 2 லட்ச ரூபாய் செலவு தேடி வரும். அதை சுப செலவாக செய்தால் அது உங்களுக்கு முதலீடாக பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய விசேஷ பார்வை ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை காக்கும்போது குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். குடும்பத்தில் இனிமையான செய்திகள் நடைபெறும். நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்திற்கென நீங்கள் நல்ல பெயர் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்குள் விருச்சிக ராசி நல்ல அந்யூன்யம் அன்பு பிறக்கும், காதல் பிறக்கும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் பிறந்து வெளிநாடு வெளிச்சுற்றுலா சென்று உலகத்தை சுற்றி வருவார்கள். வாழ்க்கையில் சந்தோஷத்தை அணிவார்கள். வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள் இந்த காலகட்டங்கள். அவருடைய ஒன்பதாவது விசேஷத்தன பார்வை உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய குதூகலத்தில் உள்ள கும்பத்தில் உள்ள குதுவை குதூகலத்தில் உள்ள ராகு பகவானை பார்க்கும்பொழுது அங்குள்ள ராகு உங்களுக்கு சுகஸ்தானத்தை விபரீத ராஜயோகத்தை வந்து எதிர்பாராத வகையில் பணபர யோகம், பணக்கார யோகம், பதவி யோகத்தை கொடுத்து சிலரை நாடாளர் ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் ராகு பகவான் குரு பகவான் உங்களை திக்குமுக்காட வைக்க போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் மலைமலையாய் ஏன் அலை அலையாய் நீங்கள் பணத்தை வாங்கி குவிக்க போறீங்க. சொத்து சொத்தை வாங்கி தேக்க சிலர் தேர் போன்ற விலையுயர்ந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கார் போன்ற வாகனங்களை வாங்கி அனுபவிக்கும் யோகமும், மிகப்பெரிய ஸ்திரச்சத்தை வாங்கி அனுபவிக்கும் யோகமும், அடுக்குமாடி கட்டடத்தை வாங்கி அனுபவிக்கும் யோகமும், மிகப்பெரிய கால நல்ல செய்திகள்லாம் நல்ல சம்பவங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த 48 மணி நேரத்தில் காத்திருக்கின்றது. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இனிமேல் சூப்பர் ஸ்டார்னா அதை விருச்சிக ராசி நேயர்களே. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு வசீகர சக்தி கொடுத்து, தன்னம்பிக்கை கொடுத்து, நல்ல ஒரு தைரியத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமான எதிர்காலமாய் மாற்ற ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய தனவந்தர பட்டியலில் வரப்போறீங்க. இந்த விட உள்ள 5 ராசிகளில் வெறும் தனம் பெறும் ராசிகளில் விருச்சிக ராசி ஒன்று. அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம், பணயோகம், பால்பாக்கி யோகம் படுத்து மிகப்பெரிய தனவந்தராக இன்னும் 48 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை நல்லொளியாய் வரப்போகிறாங்க. பிரியமானவர்களே, உங்களை வழிநடத்தும் முருகப்பெருமான் தலமான திருச்செந்தூர் செந்திலாண்டவர் ஆலயம் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு சென்று அங்குள்ள கடலில் நீராடி பன்னி இலை விபூதியால் முருகப்பெருமானை அர்ச்சித்து முருகனின் நித்தம் வழிபட்டு அவரை வழிபட்டு வாருங்க. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் மேல்பட்டழிந்தது வேலையும் சூரனோ வேட்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமே அயன் கையெழுத்தே முருகா என்று சொல்லும் அளவுக்கு திருச்செந்தூரானை செந்தில் ஆண்டவரே நீங்கள் முழுமையாக வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் தடைகள்லாம் விலகி மிகப்பெரிய ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து உலகத்துக்கு நீங்கள் நாடாளும் மன்னராக புகழ்பெற்றும் வேந்தராக என்ன 48 மணி நேரத்தில் இந்த விருச்சிக ராசிக்கு வருவது உண்மை, உண்மை, உண்மை.